Welcome to Radha Kalai kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குக்கரில் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் எண்ணெய் காஞ்சதும் போட்டுக்கோங்க. இப்போ 4 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீட்டு வாக்கில் அரிஞ்சிக்கோங்க. இப்போ 4 பச்சை மிளகா, வெங்காயம் போட்டுட்டு பச்சை மிளகா போடுங்க, இல்லைன்னா ரொம்ப காரம் தெரியும். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இதுமாரி வதங்கின பிறகு இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு இது கூட நம்ம 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட பிறகு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு இப்போ மஷ்ரூமை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கணும். இப்போ நம்ம இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கறி மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப்பு அரிசினா 2 கப்பு தண்ணி ஊற்றணும். 1க்கு 2 தண்ணி கரெக்டாக இருக்கும். இது பாஸ்மதி ரைஸ் இல்லை, நாங்கள் வீட்டிலே சாப்பாடு செய்கிற அரிசி தான் இது. அதனால் 1க்கு 2 தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், அதனால் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இருந்தால் ஊற்றிக்கலாம், ஆப்ஷனல் தான் நெய். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அந்த கழுவி வச்சுருக்க அரிசி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மூடி வச்சுட்டு அரிசியெல்லாம் போட்ட பிறகு நீங்கள் உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடிடலாம். உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தாலோ காரம் கம்மியாக இருந்தாலும் அந்த டைமில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். குக்கரில் 2 விசில் வந்ததும் ப்ரெஷர் அடங்கணும் எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பிரியாணின்ட்டு. அவ்வளோதான், சுவையான காளான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.